நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்துல மனிதனா பிறப்பெடுத்தவர்கள் எல்லோரும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும்ங்கிறது இந்த கலியுகத்தின் நியதியாய் இருக்கு. அப்படி மனிதனாக பிறவி எடுத்தவர்கள் வெறும் மனிதர்களாகவே இல்லாமல் மனதில் ஆசை, கோபம், காதல், பாசம், லட்சியம்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளோடு தான் வாழ்ந்து வர்றோம். இறந்து போகும்போது அவன் உடல் மட்டும்தான் இறந்து போகுமே தவிர அவனின் ஆன்மாவும் மனதின் ஆசைகளும் எங்கு செல்கிறது? நவீன ஆராய்ச்சிகள் இதை பற்றி என்னதான் சொல்லுது? மற்றும் கருட புராணங்கள் அடிப்படையில் ஒரு ஆன்மா உண்மையில் எப்படி சாந்தியடையும் என்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரணமாகவே நாம் வாழ்றதுக்காக ஒரு வீடோ அல்லது இடமோ பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதாவது இறந்து போனவங்களை புதைச்சிருப்பாங்களோ, நாலு முக்கு மூணு முக்கு தெருவா இருந்தால் நமக்கு அது செட் ஆகுமா? இல்லை வீடாக வாங்க போகிறோம்னா அந்த வீட்டில் ஏற்கனவே யாராவது இறந்து போயிருப்பாங்களோ, அந்த ஆவி இங்கே தான் இருக்குமோன்னு நமக்குள்ளேயே நாம் கேள்வி கேட்டுட்ருப்போம். அப்படி அந்த வீட்டை பற்றி விசாரிக்கும் போது யாராவது அந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு கேள்விப்பட்டா அந்த வீட்டுக்கு போகிற ஆசையே இல்லாமல் போயிடும். உண்மையிலேயே அப்படி தற்கொலைங்கிற ஒன்று நடக்கிற பட்சத்தில் அந்த ஆவி எங்கே போகுங்கிறதையும் மேற்கொண்டு பார்க்கலாம். அதே மாதிரி வயது முதிர்ந்த வேளையில் தனக்கென்று எந்த ஆசையும் இல்லாமல் மன நிம்மதியோடு ஒரு ஆன்மா இருக்கும் போது அது தெய்வமாக கருதப்படுவது ஏன் அப்படிங்கிறதையும், எதிர்பாராத நேரங்களில் நிகழ்கிற மரணத்தின் ஆவியும் மற்றவர்கள் மூலமாக கொல்லப்பட்டிருந்தாலோ அந்த ஆவி உண்மையிலேயே பழி வாங்குமா, கர்மா இதை பற்றி என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்க்கலாம். அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் இறந்தவர்களுக்கென்று வீட்டில் வழிபடும் போது அந்த ஆன்மா உண்மையிலேயே சாந்தமடைந்து வீட்டிற்கு வருகை தருகிறதா, மற்ற நாட்களில் அவங்க எங்கே இருப்பாங்கங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறந்தவங்க தான் நம்ம கூட இல்லை, அவங்க பயன்படுத்திய பொருட்களாவது அவங்க நினைவாக நம்ம கூட இருக்கட்டும்னு நினச்சி இறந்தவங்களோட பொருட்களை பாதுகாத்து வைக்கிற பழக்கம் சில பேருக்கு உண்டு. இறந்து போனவங்களை அவங்கவங்க சமய முறைப்படி சடங்குகளை செஞ்சு அவங்கவங்க மூதாதையர்கள் கூட போய் சேரும்படி அனுப்பி வைக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க பயன்படுத்திய பொருட்களை நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியான முறை இல்லைன்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த ஆன்மா திருப்தி அடையாமல் இருக்கிற பட்சத்தில் எதையோ ஒன்று தொலைச்ச மாதிரி அந்த ஆன்மா உங்களையே சுற்றி சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான சடலங்களை பதப்படுத்தி எகிப்து மக்கள் பாதுகாத்து வர்றாங்க. அப்படி அவங்க உடம்பையே பாதுகாத்து வைக்கும் போது அவங்க பயன்படுத்தின பொருட்களை மட்டும் வச்சுக்கிட்டா என்ன தவறுங்கிற கேள்வியும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. ஒருவர் பயன்படுத்திய பொருட்கள்ல அந்த பொருளாக மட்டும் அது இல்லாமல் அவரின் தன்மையும் எண்ணங்களும் ஒளிஞ்சிட்டு தான் இருக்குமா. ஜோதிடத்தின்படி இறந்து போனவங்களின் பொருட்களை வச்சிட்டிருப்பதால நாம முன்னோர்களின் கோபத்திற்கு ஆளாகுவோம், பித்ரு தோஷம் ஏற்படும்னு சொல்லப்படுது.
அப்படி பயன்படுத்தக்கூடாத பொருட்கள் என்னெல்லாம்னா, முதல்ல அவர்கள் உடுத்திய உடைகள். இறந்தவர்களின் துணிமணிகளை அந்த வீட்டில் உள்ளவங்க பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த துணிகளை தானமாக மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அதே வீட்டில் உள்ளவங்க போடக்கூடாதா. இயற்கை முறையில் மரணம் அடைந்தவர்கள், அதுவும் நல்லா வாழ்ந்து அனுபவித்தவர்கள் உடைய நாம் போட்டுக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட முதல்ல அதில் உள்ள தோஷத்தை போக்கணும். மஞ்சள், கல்வுப்பு இந்த இரண்டு பொருட்களும் எந்தவித தோஷத்தையும் உங்ககிட்ட அணுக விடாது. அதனால மஞ்சளும் உப்பும் கலந்த நீரில் அந்த துணிமணிகளை நல்லா ஊற வைத்து சூரிய பகவானின் ஒளி படும்படி காய வைத்த பின்பே நீங்க அதை பயன்படுத்தணும். அதுலேயும் இறந்தவர்களின் உள்ளாடைகள் எக்காரணம் கொண்டும் நீங்க பயன்படுத்தவே கூடாது. ரொம்ப நெருக்கமான உறவுன்னு வரும்போது அவங்களோட ஜாதகத்தெல்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை தூக்கி போடுறதுக்கு மனசு இடம் கொடுக்காதுதா. ஆனா அவங்க ஆன்மாக்கு அமைதி வேணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்ததா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்கள் பயன்படுத்திய தலையணை, பாய், போர்வைகள் எவ்வளவு விலை உயர்ந்ததா இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி போடுறதை விட ஆற்றுல போடுறது இல்லை எரிச்சிடுறது நல்லதுன்னு சொல்றாங்க. இல்லை விலை கூடின பெட்ஷீட்டுன்னு சொல்லி நம்ம வீட்டில் அதை வச்சிருந்தா அது தீய சக்திகள் குடியேறுவதற்கு வழிவகுக்கும். மேன்மேலும் வீட்டில் சிக்கல்கள் ஏற்பட்டு உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு அமையும்னு சொல்றாங்க. இறந்தவர்களின் ஜாதகத்தை வீட்டில் வச்சிருக்க கூடாது. இயற்கை முறையில் மரணம் அடைந்த நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே உள்ளவங்க ஜாதகத்தை வேணா வச்சிருக்கலாம். அகால மரணம் அடைந்தவர்கள் ஜாதகத்தை வீட்டில் வச்சிருந்தா அது பிணத்திற்கு சமமாக பார்க்கப்படுமா. அடுத்து என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களோட நகைகள் அது பாரம்பரிய முறையில் வச்சிருந்தாலும் கூட அதை அப்படியே வச்சுக்காம அந்த நகையை கடையில் போய் கொடுத்து வேறு நகையாக வாங்கி நீங்கள் மாட்டிக்கலாம். இறந்து போனவங்க ஒருவேளை பணம் நகை மீது பற்று கொண்டவர்களாக இருந்தால் அந்த ஆன்மா சாந்தி அடையாதாம். அதுவே அந்த நகையை அழிச்சு வேறு நகையாக பார்க்குறப்போ இது நம்மளோடது இல்லைன்னு நினச்சிக்குமா. இறந்து போனவர்கள் கனவில் அழுவது போல நீங்கள் கனவு கண்டீங்கன்னா கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. இறந்தவர்கள் கூட நீங்கள் பேசுறது போல கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு புகழ் பெருகுமா. இறந்து போனவங்க நார்மலாக உங்கள் வீட்டில் தூங்குறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா பெரிய கண்டத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சுப்பீங்களா. உங்க கூட சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களோட தொழில் வளம் பெருகுமாம். நம்மளே இருந்தது போல கனவு வந்துச்சுன்னா ஆயுட்காலம் கூடுமாம். இறந்து போன உங்க அப்பா கனவுல வந்தாங்கன்னா ரொம்ப நாள் பிரச்சனை ஒன்று முடிய போகுதுன்னு அர்த்தம். தாய் கனவுல வரும்போது பெண் குழந்தை அந்த குடும்பத்துல யாருக்காவது பிறக்குமாம். தெரிஞ்சவங்க யாராவது கனவுல வந்தாங்கன்னா அது கூட நமக்கு நல்லது தானாம். உங்க கனவுல இறந்து போன யாரையோ தூக்கிட்டு போற மாதிரி வந்துச்சுதுன்னா அது கூட உங்களுக்கு நன்மை பயக்கும் தான் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுல இறப்பு நடந்துருச்சுன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறு மாதிரியான சாஸ்திரங்கள் கடைபிடிக்கப்படுது.
யாரா இருந்தாலும் இறப்பு நடந்த வீட்டில் ஒரு வருடத்திற்கு சுப நிகழ்ச்சிகள் ஏதும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட வீட்டில் இறப்பு நடந்தால் அடுத்த நிமிடமே செய்யக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கை ஏற்றி வைக்கிறது தான். பெண்கள் வீட்டை சார்ந்தவர்கள் என்றால் மூன்று நாட்களுக்கு அசைவம் சாப்பிடாமல், மஞ்சள் தேய்த்து குளிக்காமல், பெரிய அளவில் அலங்காரம் செய்யாமல் இருக்கணும். கோவிலுக்கும் போகக்கூடாது, விளக்கும் ஏற்றக்கூடாது. அதுவே கணவர் வீட்டு உறவினர்கள்னு வரும்போது பதினாறு நாட்களுக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது, கோவிலுக்கும் போகக்கூடாது. பதினாறு நாள் காரியம் முடிந்த பின்னர் வீடு முழுவதும் சுத்தம் செய்து பூஜை சாமான்களை சுத்தமாக கழுவி அதன் பின் தான் நம்ம அன்றாட வேலைகளை பார்க்கணுமா. பதினாறு நாள் காரியம் முடிந்து கோவிலுக்கு போகலாமே தவிர அர்ச்சனை செய்யக்கூடாது, தேங்காய் பழம் வைத்து வழிபடக்கூடாது, பொங்கல் வைக்கிறது சுத்தமாகவே கூடாது, தீபாவளி பொங்கல் என சிறப்பு நாட்களை கொண்டாடக்கூடாது. ஏன்னா இறந்தவர்கள் பித்ருலோகத்திற்கு செல்வதற்கு ஒரு வருட காலம் ஆகிறது. ஆனால் அமாவாசை பூஜை செய்யலாம். அதுவும் ஆண்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர பெண்கள் செய்யக்கூடாதாம். நல்ல காரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அதாவது திருமண பொருத்தம் இருந்தால் பேசி முடிச்சுட்டு ஒரு வருடம் கழித்து சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம். அப்படியே ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தவசம் செஞ்சு எள் தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முடிச்சுட்டு எப்போது மாதிரியான வேலைகளை செய்யலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு ஒரு ஆன்மாவுக்கு நாம இறந்துட்டோம் அப்படிங்கிறதே தெரியாதாம். எப்போது மாதிரி பல பேர்கிட்ட பேச முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்களா. ஆனாலும் எல்லோரும் அழுறதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கே தெரியுமா, ஓ நம்ம இறந்துட்டோமா அப்படின்னு. பல நாட்கள் வலியோடு துடித்து நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டிருந்தாலும் இறக்கும் தருவாயில் எந்த வலியும் இன்றித்தான் ஜீவன் உடலை விட்டு பிரியுமாம். அப்படி பிரிகிற ஆத்மா முதல் ஒன்பது நாட்கள் அவங்க வாழ்ந்த இடத்தையே சுத்தி சுத்தி வருமாம். அதுல முதல் மூன்று நாட்கள் நீரிலும், நான்கிலிருந்து ஆறாவது நாள் வரை நெருப்பிலும், ஏழிலிருந்து ஒன்பதாவது நாள் வரை ஆகாயத்திலும் வசிக்கும். இந்த ஒன்பது நாட்கள் ஆன்மாக்கள் வெறுமனே உலவுவது இல்லை. ஒவ்வொரு நாளும் துக்கம் கேட்க வருபவங்களை பார்த்துட்டே இருக்குமா. பதினாறாவது நாள் வீட்டிற்கு வரும்போது அந்த பதினாறாவது நாள் நம்ம கொடுக்குற காரியத்தை இருந்து பார்க்குமா. நாம இருந்துட்டோம்னு தெரிஞ்சாலும் அவங்க உறவுகளை கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தானே இருக்கோம்னு நினைச்சுக்குமா. ஆனா அப்படி உலாவுறது பித்ருதோஷமாக இறந்தவரின் சந்ததிகளை பாதிக்குங்கிறதால பதினாறாவது நாள் திதியன்று ஆன்மாவை திருப்திப்படுத்திய பிறகு யமதர்மனின் தூதர்கள் வந்து ஆன்மாவை மேலோகத்திற்கு அழைத்து செல்லுமாம். அப்படி போகிற ஆன்மா யமலோக வாசலில் சென்று சேர ஒரு வருடம் ஆகுமாம். அதுவும் அவ்வளவு நாள் பயணம் செஞ்சதால நிறைய பசியில துடிக்கிற ஆன்மாவுக்கு பிண்டம் கொண்டு திதி கொடுக்கறதால ஆன்மாவின் பசி நீங்கி மனதார வாழ்த்தி விட்டு செல்லுமாம். யமலோகத்திற்கு சென்ற பின் அவனின் பாவ புண்ணிய கணக்கெடுப்பின்படி பாவமெனில் நரகமும் புண்ணியம் செய்திருந்தால் சொர்க்கமும் போய் சென்றடைவார்களாம். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. சொர்க்கம் நரகம்ங்கிறது உண்மைதானா? அதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.